Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். சன்னோட காலேஜில் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லி ஃப்ரைடே தை அமாவாசை அன்றைக்கி தாங்க கிளம்பியிருந்தோம். ஏர்லி மார்னிங் கிளம்புனனால டிஃபன் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் நேரமாகவே முடிச்சாச்சுங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச இட்லி, கிச்சடி, தக்காளி சட்னி, ஒரு சின்ன ஸ்வீட், அவ்வளோதாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு 11:30 பக்கமாக காலேஜ் பக்கம் போயாச்சுங்க. அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியெல்லாம் பார்த்த பிறகு சன்னை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். மத்தியானம் லஞ்ச் டைமில் சன்னை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி நாங்கள் சமயபுரம் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். தை அமாவாசை இல்லைங்களா, அதனால செம்ம கூட்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தை அமாவாசைக்கு நிறைய பேர் பாத யாத்திரையாக நிறைய இடத்துலேருந்து வந்திருந்தாங்க. ஒரு எல்லோ கலர் சாரீ கட்டிட்டு அந்த மாலையெல்லாம் போட்டுட்டு நிறைய பேர் இருந்தாங்க. நாங்கள் போனது ஒரு 1:30 பக்கம் ஆஃப்டர்நூனில் இருந்துச்சுங்க. செம்ம வெயிலாக இருந்தது. அதுலேயுமே அத்தனை பேர் கூட்டம் பாவம் நின்றுட்டுருக்குறாங்க. உள்ளே போய் ஒரு 1 ஹவர்லெல்லாம் சாமி பார்த்தாச்சுங்க. சூப்பராக இருந்தது தரிசனம். தை அமாவாசைனால அந்த கூட்டம் ஃபுல்லாகவே இருந்தாங்க. சாமியெல்லாம் நல்லா கும்பிட்ட பிறகு நாங்கள் அங்கேருந்து நேராக வந்து அக்கரைப்பட்டி தென் ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கேருந்து ஒரு 10-15 நிமிஷம் தாங்க சமயபுரத்துலேருந்து. அங்கேயும் பார்த்திங்கன்னா ஃபுல் டே திறந்துருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது அந்த இடமுமே. சாய்பாபாவெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் போனது புதுசாக ஒரு கோயிலுக்கு தாங்க. ரொம்ப ஃபேமஸான பழமை வாய்ந்த கோயில் தாங்க. 3400 வருஷம் பழமை வாய்ந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். திருப்பட்டூர் பிரம்மா கோயில்னு சொல்லுவாங்க. இந்தியாவிலே 2 இடத்துல தாங்க பிரம்மா கோவில் இருக்குது. ஒன்று நார்த்தில், இன்னொன்று சவுத்தில். பார்த்திங்கன்னா திருச்சி திருப்பட்டூரில் தாங்க இருக்குது. தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய தலம் தாங்க இது. அதனால நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பிரம்மா கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்னா நிறைய நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ உள்ளே போயிருந்தோம். ரொம்ப பழைய கோயிலுங்க. மெயின்டெனன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன் அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு.
இங்கே உள்ள நேராக இருக்கிறது பிரம்மபுரீஸ்வரர் சிவன் கோயில் இருக்குங்க. அந்த சாமியை கும்பிட்டுட்டு பக்கத்தாடி பிரம்மநாயகி அம்மனையும் கும்பிட்ட பிறகு பிரம்மதேவரை கும்பிட போனோம். பிரம்மதேவருக்கு கஸ்தூரி மஞ்சள் வாங்கிட்டு போகிறது அவ்வளோ விசேஷங்க. எப்போவுமே மஞ்சள் காப்பு அலங்காரத்திலேயே இருக்கிறாரு. நம்ம ஜாதகம் கொண்டு போனோம்னா அவரை பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்பவே விசேஷமான கோயிலுங்க. கண்டிப்பாக ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா போயிட்டு வாங்க. இவர் சன்னதிக்கு பக்கத்தாடியே பதஞ்சலி முனிவரோட ஜீவசமாதியும் இருக்குங்க. அந்த இடமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. ரொம்ப சைலண்ட்டாக இருந்ததுங்க. உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு மண்டபம் மாதிரியெல்லாம் கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அங்கேருந்து பிரம்மநாயகி அம்மனை கும்பிட்டு பிறகு வெளியே வந்தோம்னா 12 லிங்கம் அங்கே சுற்றியுமே இருக்குதுங்க. தனியாகவே 12 லிங்கம் சின்ன சின்ன கோவிலாக கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோ நல்லா இருந்தது அந்த இடமே. ஸோ அன்றைக்கி டேவே வந்து சூப்பராக போச்சுங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.